இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். இந்த புதிய நாளுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தருடைய சமூகத்திலே கர்த்தருடைய வாக்குகள் வாக்கு தத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே ஆம் என்றும் ஆமென் நடப்பதாக. ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே வாசிக்கும் போது, சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போறவங்களுக்கு பைத்தியமாய் இருக்கும், ஆனால் ரட்சிக்கப்பட்ட நமக்கு தேவ பலனாய் இருக்கும் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். பிதாவாகிய தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை தந்தருளி இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். ரோமர் எட்டாம் அதிகாரத்துல வாசிக்கும் போது அதை முப்பத்தோடாவது வசனத்துல தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராதபடி நமக்காக அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். பிதாவாகிய தேவனுடைய அன்பு விலையேற பெற்ற ஒரு அன்பு. பிதாவாகிய தேவன் நம்ம இழுத்துக் கொள்ளாவிட்டால் ஒருவனும் கூட வர முடியாது. ரட்சிப்பை கொடுப்பதற்காக, எல்லா மனுஷன் ரட்சிக்கப்படுவதற்காக, எல்லா மனுஷருக்காக ஒரு மனுஷன் மரிப்பது நல்லது என்று சொல்லி தம்முடைய பிள்ளையை அனுப்பினார். அவர் சிலுவையில் அடிக்கப்படுவது அவருடைய சித்தமாய் இருந்தபடினால எல்லாருக்காக சிலுவையிலே பண்ணப்பட்ட அந்த இரத்தத்தை ஊற்றும் போது அவருக்கு ரட்சிப்பு உண்டாகும் என்பது என்பதுதான் அவருடைய சூழ்நிலையில நிமித்தமா நம்ம செய்யற காரியம். ஆனா பிதாவாகிய தேவனுடைய திட்டம் என்னன்னா எல்லாருக்கும் ரட்சிப்பு வரணும். இன்னைக்கு கூட இந்த சிலுவையை நம்ம தியானிக்க போகிறோம். அவருடைய முகத்தை பார்க்கும்போது, அவருடைய கரத்தை பார்க்கும்போது, அவருடைய பாதத்தை பார்க்கும்போது, அவருடைய விழாவை பார்க்கும் நீங்க அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னன்னு சொன்னா, இந்த சிலுவைன்னு சொன்னா எல்லாருக்கும் ஒரு பயம்தான் தெரியுமே தவிர ஒரு அன்பு அதில் வெளிப்படுகிறது. இந்த சிலுவை அன்பு அது வேதத்துல நீங்க வாசிக்கும் போது ரோமர் அஞ்சு அஞ்சுல வாசிக்கும் போது இந்த இயேசு கிறிஸ்துடைய அன்பு நமக்குள்ளே இருக்கிறபடினால், தேவ அன்பு நமக்குள்ளே இருக்கிறபடினால் நம்மை எந்த ஒரு காரியம் வெட்கப்படுத்தாது என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். அவர் நம்ம மேல அன்பு கூர்ந்தபடினால் தான் அவர் சிலுவையிலே தம்மை அர்ப்பணிக்கிறார். பிதாவுடைய சித்தத்தின்படி நாம் செய்த அக்கிரமம், நாம் செய்த மீறுதல்கள் வேதத்துல வாசிக்கும் போது நம்முடைய மீறுதலுக்காக அவர் காயப்பட்டார், நம்முடைய அக்கிரமங்களுக்காக அவர் நொறுக்கப்பட்டார். சமாதானத்தை கொடுக்கிற ஆக்கினை அவர் மேல் வந்தது. நமக்காக அவர் சமாதானத்தை இழந்தார் சிலுவையிலே. நமக்காக பாடுகளை பட்டார், நமக்காக அவர் அவமானப்பட்டார், அவர் நிந்தித்தார்கள், பிடித்து இழுத்தார்கள், அவர் காரி துப்பினார்கள். ஆனா இதெல்லாம் சகித்தது ஒரே ஒரு காரணம் என்னன்னா பிதாவுடைய சித்தத்தின்படி. அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை குறித்து நீங்கள் தியானம் பண்ண வேண்டும். அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலமாகத்தான் நமக்கு பரிசுத்தம். அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலமாகத்தான் நமக்கு ஆசீர்வாதம். நம்முடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் சிலுவையில் அவர்கள் தரித்திரராக்கி தன்னை அர்ப்பணித்தார். நாம் சுகமாய் வாழ்வதற்காக அவர் வியாதிகளை ஏற்றுக்கொண்டார். நாம் சமாதானமாய் வாழ்வதற்காக எல்லா பிரச்சனையும் ஏற்றுக்கொண்டார். அந்த இயேசு கிறிஸ்துவின் முகத்தை நோக்கி பார்க்கும்படியாக கர்த்தர் நம்மை எதிர்பார்க்கிறார். சங்கீதம் இருபத்தி ஏழுல வாசிக்கும் போது என் முகத்தை தேடுகிட்ட சொல்லுகிறார். அந்த முகத்தை நீங்க பார்க்கும்போது வேதத்துல வாசிக்கும் போது அழகானவர், அவர் அருமையானவர், அவர் சாரோனின் ரோஜா என்று வேதத்துல வாசிக்கிறோம். ஆனா அழகற்றவராய் யாரும் பார்க்கக்கூடாத ரூபமாய் அவர் இருந்தார். ஏனென்று சொன்னா நாம் நன்றாக வாழ்வதற்காக.
அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால தான் நமக்கு ரட்சிப்பு, நமக்கு ஆசீர்வாதம், சமாதானம். இதனால தான் ஆண்டவர் சொல்ற நாட்களே கூட ஏசாயா ஒன்றாம் அதிகாரத்தை பதினெட்டாவது வசனம் நீங்க வாசித்து பார்க்கும்போது, ஒருவேளை நம்முடைய பாவம் சிறிய பாவமோ பெரிய பாவமோ தெரியாது, உன் பாவம் இரத்தாம்பர சிவப்பை போல சிவேரென்று இருந்தாலும் அதை பஞ்சாக வெண்மையாக மாற்றுவார். பஞ்சை போல எப்பேற்பட்ட கள்ளனாய் இருந்தாலும், அவர் எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அவர் தள்ளாத தேவனாக இருக்கிறார். சிலுவையிலே கூட அவர் மடித்து அதை தோ அதை அவரை வந்து அதை அடிச்சு அவர் துன்புறுத்தி கொண்டிருக்க வேளையில ஒரு கள்ளன் சொல்லும் போது பிதாவே, அவர் நிந்திக்கும் போது பிதாவே இவர்களுக்கு மன்னி விட சொன்னார். அந்த இயேசு கிறிஸ்துவின் அன்பு இதனாலே உன் வாழ்க்கையை மாற்றி கொண்டிருக்கிறது. உன்னுடைய பாவம் எப்படி இருந்தாலும் அவருடைய சமூகத்தை அறிக்கை இடும்போது, அதை அப்படி விட்டு விட ஆரம்பிக்கும் போது, எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். உனக்காகத்தான் கர்த்தர் சிலுவையில் தன்னை அர்ப்பணித்தார். உன் பாவத்தை நாட்களை கர்த்தர் மன்னிக்கிறார். உன் பாவத்திலிருந்து கர்த்தர் உன் விடுதலை கொடுக்கிறார். எந்த பாவமும் சேர்ந்தா அதுக்கு ஒரு வேற மன்னிப்புண்டான்னு நினைக்க, எந்த பாவமா இருந்தாலும் பரவாயில்ல. சங்கீதக்கான அனுபவத்தை நீங்க வேதத்துல வாசித்து பாருங்க. ஐம்பத்தோராவது சங்கீதத்துல தேவனே சுத்த இதயத்திலே சிருஷ்டியும் நிலைவரமான ஆவியின் உள்ளத்திலே புதுப்பி விட சொல்றார். என்னை கழுவியருளும், என்னை சுத்திகரியும், நான் சுத்தமாவே என்று சொல்ற அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை அனுதினம் தியானிக்க வேண்டும். அனுதினம் அதை குறித்து நீங்கள் பேச வேணும். சொல்லி எனக்காகத்தானப்பா அடிக்கப்பட்டீங்கன்னு சொல்லும் போது இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு அற்புதத்தை அவர் செய்வார். ஏசாயா மூன்று பத்துல நீங்க வாசிக்கும் போது உங்களுக்கு நன்மை உண்டாகும் என்று சொல்லி நீதிமான்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்றார். நமக்கு நன்மை வர வேண்டுமானால் நாம் பாவத்திலிருந்து வெளியே வர வேண்டும். நாம் வந்து ஒருவேளை பாவத்தை செஞ்சா கூட இன்றைக்கு நமக்காக கோர சிலுவையிலே ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்லாதபடிக்கு பரிகரிக்கப்பட்டார். நானே உனக்கு பரிகாரின்னு சொன்னாரே. அந்த முகத்தை நோக்கி பாருங்க. ஒரு நன்மையை கர்த்தர் கொடுக்க போகிறார், ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார், ஒரு பெரிய விடுதலையை கர்த்தர் கொடுக்க போகிறார். இந்த வீட்டுக்கு இன்றைக்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாய் கேட்டு சொல்லி அதுக்கு லூக்கா பத்தொன்பது ஒன்பதுல வாசிக்கிறோம். ஒரு வீட்டுக்கு ரட்சிப்பை கொடுப்பார். ரட்சிப்பு அவருடைய சிலுவைக்கு கீழே தான், அவருடைய சிலுவைக்கு கீழே தான் உனக்கு ஆசீர்வாதம். சிலுவையில் வந்த ரத்தத்தின் மூலமாகத்தான் உனக்கு ஆசீர்வாதம். வேதத்துல வாசிக்கும் போது வெளிப்படுத்த பன்னெண்டு அதிகாரத்துல பதினோராவது வசனம் நீங்க வாசித்து பாருங்க. ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் நாங்கள் ஜெயம் எடுக்க முடியும். ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ முடியும். ஜெயமுள்ள ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையின் பிள்ளைகள் வாழ முடியும். அதோடு கூட குதிரை இத்தனை நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும். ஜெயமோ கர்த்தரால் ஒரு ரெண்டு வாக்கின்படி உன் பிள்ளைகள் ஒருவேளை எக்ஸாம் எழுத போகலாம், ஒருவேளை சரியான படிப்பு இல்லாமல் இருக்கலாம், ஞானம் இல்லாமல் இருக்கலாம், அதுக்கு எந்த சூழ்நிலை பார்த்தாலும் படிக்கிறதுக்கு சூழ்நிலை இல்லை, அநேக நேரம் கீழ்ப்படியாமல் நிமித்தமாக பிள்ளைகள் படிக்காமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய சிலுவையை நோக்கி பாருங்க.
அவர் என்ன செய்ய நீங்க விரும்புறாரோ அதை செய்யும்படியாக ஜெபித்து பாருங்க, ஒரு ஜெயத்தை கொடுப்பார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அநேகருக்கு பயம், அநேக தீயில், எல்லாரும் இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ, நஷ்டப்பட்டு வேணும் வெக்கப்பட்டு வேணும்னு சொல்லி நினைக்கலாம். எந்த சூழ்நிலையா இருந்தாலும், எப்பேற்பட்ட பாவியா இருந்தாலும் தள்ளாத தேவன் இன்றைக்கு உன் வீட்டை தேடி வந்திருக்கிறார், உன் பிள்ளைகளை தேடி வந்திருக்கிறார். எப்படி லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்துல தகப்பனை தேடி ஒரு பாவியான ஒரு மகன் வந்தானோ அதே போல நீ மனம் திரும்புவாயானால், இன்றைக்கு உன் பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடுவாயானால் உன்னை தேடி வருவது மாத்திரமல்ல, உன்னை பார்த்து மனதுருகி உன் வாழ்க்கையை பார்க்கும்போது எதையுமே கேள்வியே கேட்க மாட்டார், மறந்துடுவார், அப்படியே மறந்துடுவார். அது மாத்திரமல்ல, ரட்சிப்பை கொடுப்பார், நல்ல அலங்கார வஸ்திரத்தை கொடுப்பார், நல்ல பாதரட்சை கர்த்தர் கொடுப்பார், நல்ல சுகமாய் நீ வாழ்வதற்குரிய சூழலை உருவாக்கி கொடுப்பார். உன் வீட்டுக்கு எப்போதும் சந்தோஷமும் சமாதானம் உண்டாயிருக்கும். உடைய கூடாரத்துக்குள்ள பார்க்கும்போது எப்போது பாடல் சத்தம், எப்போது ஜப சத்தம், எப்போது துணி துதி சத்தம், இதை கொடுக்கும்படியாக நாளை கூட இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார். உன் வீட்டுக்குள்ள வந்த இயேசு கிறிஸ்து உன்னை வெறுமையாக அனுப்புற தேவன் அல்ல. வேதத்தை நீங்க வாசித்து பாருங்க, வெளிப்படத்துல மூன்று இருபதுல இதோட வாசல் போய் நின்று நான் கதவை தட்டுறேன், ஒரு என் சத்தத்தை கேட்டேன், அவன் கதவை திறந்தால் உட்பிரவேசித்து அவனோடு கூட போஜனம் பண்ணுவேன், அவனும் என் கூட போஜனம் பண்ணுவான். நான் எப்படி பிதாட்ட அதிகாரம் பெற்றனோ அதே போல அவனும் எனக்கு முன்பாக எல்லாவற்றையும் அவன் பெற்றுக்கொள்ளான்னு சொல்லி அவர் அழகாக சொல்லுகிறார். சகோதரி சகோதரியே, நாளே கூட உன் இதயமாகிய பலகையை தட்டி கொண்டிருக்கிறார். உன் வாழ்க்கையை அவருக்கு ஒப்பு கொடுத்து விடு. அவருடைய வாழ்வை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேலே நம்பிக்கையாக இருக்கும்போது உன் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். நீ செய்வதெல்லாம் வாய்க்கும், உன் பிள்ளைகள் செய்வதெல்லாம் வாய்க்கும், உன் தொழிலை அவர் ஆசீர்வதிப்பார், இந்த கைகளின் பிரயாசத்தை அவர் ஆசீர்வதிப்பார். இந்த ஆண்டிலே என்னென்ன வாக்கு தத்தங்களை கொடுத்தாரோ அந்த வாக்கு தத்தத்தின்படியே யாத்திராகமம் முப்பத்தி நாலு பத்தின்படி உன்னோடு இருந்து செய்கிற காரியங்களை உன் ஜனங்கள் எல்லாரும் காண்பார்கள். இந்த வாக்கு தத்தத்தின்படி எல்லாருக்கும் தெரிகிறபடி எல்லா ஜனங்களும் பார்க்கும்படியாக உன்னை கர்த்தர் தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுவார், உன்னை உயர்த்துவார், உன்னை மே மேன்மையாக வைப்பார், உன்னை கர்த்தர் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கும்படியாக வைப்பார். நீ சிலுவையை மாத்திரம் நோக்கி பார்ப்பாயா? அவருடைய சிலுவை நோக்கி பார்க்கிற உன் வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்வாராக. ஜெபம். ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே, நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. சிலுவையை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்காக அடிக்க கொண்டு போற ஆட்டுக்குட்டியை போல கொண்டு போறாங்களப்பா. நீங்க ஒரு வாய் திறக்கலப்பா. எங்களுடைய குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக, சமாதானமாக இருக்கும்படியாக, சுகமாக இருக்கும்படியாக அப்பா நீங்கள் உம்மை அர்ப்பணிச்சிங்கப்பா. உடைய முகத்தை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஒரு விசையாய் குடும்பத்திலே ஆண்டவரை ஊற்றப்படட்டும் ஐயா. ஒவ்வொரு ஜனங்களுக்குள்ளே ஊற்றப்படட்டும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் மீட்பு உண்டு ஆண்டவரே. அப்பா, ரத்தம் சிந்தல் இல்லாதபடிக்கு பாவ மன்னிப்பு இல்லை என்று வேதத்துல வாசிக்கிறோம். யார் யாரெல்லாம் அந்த செய்தியை கேட்கிறாங்களோ அத்தனை குடும்பத்துக்குள்ளேயும் ஆண்டவரே இந்த ஒரு விடுதலை உண்டாகட்டும், ஒரு பெரிய சமாதானம் உண்டாகட்டும், ஒரு மகிழ்ச்சி உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும் ஐயா. சமாதானத்துக்காகத்தான் ஆண்டவரே எங்களுக்காக நீங்க ஆண்டு சிலுவையை ஏற்றுக்கொண்டீங்கப்பா.
யோவான் பதினாலு இருபத்தி ஏழுல வாசிக்கிறோம் ஆண்டவரே, சமாதானத்தை வைத்து போகிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, என்னுடைய சமாதானத்தை நான் உனக்கு வைப்பேன்னு கொடுப்பேன்னு சொன்னீர் அல்லவா. அந்த சமாதானத்தை யாரும் எடுக்க முடியாது, யாரும் கொடுக்கவும் முடியாது, அதை பிடுங்கவும் முடியாது ராஜா. வேதத்துல வாசிக்கிறோம் அப்பா, யோவான் இருபது பத்தொன்பதுல இயேசு வந்து நடுவே நின்று அப்பா சீசருக்கு முன்பாக அப்பா உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னீங்கப்பா. அந்த சமாதானத்தை அப்பா ஏசாயா நாற்பத்தி எட்டுல வாசிக்கிறோம், பதினாறு பதினேழு பதினெட்டுல வாசிக்கிறோம். நதியை போல ஊற்றுவீராக, வீட்டுக்குள்ள ஊற்றுவீராக. பிள்ளைகள் மத்தியில அந்த அபிஷேகம் இறங்கட்டும், குடும்பத்துக்கு அந்த அபிஷேகம் இறங்கட்டும், ஊழியத்தின் பாலில் அந்த அபிஷேகம் இறங்கட்டும், ஊழியக்காரோட குடும்பத்துக்கு ஒரு அபிஷேகம் இறங்கட்டும் ஆண்டவரே. இந்த அபிஷேகத்தின் மூலமாய் ஜனங்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த அபிஷேகத்தின் மூலமாய் குடும்பத்தை உயர்த்துங்கப்பா, பிள்ளைகளை உயர்த்துவீராக, நல்ல ஞானத்தை கொடுப்பீராக, அறிவை கொடுப்பீராக. எல்லா பாடங்களையும் பிள்ளைகள் ஆண்டவரே நிறைவான மார்க் எடுத்து பாஸ் பண்ண கிருபைத்தாங்க. தொழில்துறைகளை ஆசீர்வதிப்பீராக. ஈசாக்கு விதை விதைக்கும் போது ஆண்டவர் நூறு மடங்கு ஆசீர்வதிச்சிங்கப்பா. வர வர விருத்தடைந்து அவன் ஐஸ்வர்யவனாகி மகா பெரியவனான வேதத்துல வாசிக்கிறோம். இந்த வாக்கு தத்தத்தின்படி இப்படி ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.